ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சைவ மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு கருணக்கிழங்கை வந்து வேகெல்லாம் வைக்காமல் தோலை மட்டும் சீவி எடுத்துக்கணும். இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு அப்புறம் வந்து தேங்காய் திருகுவோம்ல, அதில் வச்சு பூ மாதிரி திருகி எடுத்து வச்சுக்கணும். அந்த தேங்காய் திருகு இந்த சின்னதாக இருக்கும்ல, அந்த இதில் வந்து நம்ம வந்து திருகி எடுத்து வச்சுக்கணும். திருகியாச்சு. இந்த திருகுனதை வந்து கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கும்ல, அதை கொஞ்சம் நேரம் மட்டும் வந்து ஃபேன் காற்றுலேயே வந்து உணர வச்சிடணும். ஒரு கால் மணி நேரத்துக்கிட்ட அப்படியே இருக்கிற மாதிரி விட்டுறணும். நெக்ஸ்ட் இதோடு சேர்ந்து அரைக்கிறதுக்கு வந்து சோம்பு, சீரகம், வத்தல், பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி, மிளகு, இதோடு வந்து 100 கிராம் பொரிகடலை, இதெல்லாம் மிக்சியில் போட்டு ஒன்றா போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். சீவின கருணக்கிழங்கு, அதோடு இப்போ மிக்சியில் அரைச்ச பொடி, கார்ன்ஃப்ளவர் மாவு, அது கார்ன்ஃப்ளவர் மாவு 2 ஸ்பூன் போட்டுக்கணும். அப்புறம் மிக்சியில் இப்போ அரைச்சோம்ல அந்த ஸ்பூன், அது வந்து 4 ஸ்பூன் போட்டுக்கணும் அந்த பொடியை. மேக்ஸிமம் வந்து அந்த கருணக்கிழங்குல வந்து அந்த ஈரப்பதம் இல்லாத அளவுக்கே நம்ம அந்த பொடியை கலந்துக்கலாம். அதை நம்ம பிணைஞ்சு ஒரு மீன் சேப்புக்கு வந்து கொண்டு வரணும். அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பக்குவம் இருக்கணும். ஒரு வேளை ரொம்ப இதாக இருந்துச்சுன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் அந்த மாவை கலந்துக்கலாம். இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக பிடிச்சிட்டு அப்புறம் மீன் சேப்பு நம்ம கொண்டு வந்துடணும். ஒரு கவர் யூஸ் பண்ணலாம், இல்லாட்டி இலை யூஸ் பண்ணலாம். அதில் எண்ணெயை தடவி யூஸ் பண்ணி இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் எடுத்து வச்சுட்டு காய வச்சிடணும். அதுக்கப்புறம் குழம்பு வைக்கிறதுக்கு வந்து வெங்காயம், தக்காளி அதை மட்டும் வதக்கி எடுத்து வச்சுக்கணும். அதில் கொஞ்சோண்டு திருகுன தேங்காய் அதையும் போட்டு லைட்டாக வதக்கிட்டு எடுத்து வச்சிடணும். இது குழம்புக்கு வந்து அரைச்சி ஊற்றுறதுக்காக ரெடி பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு வந்து எண்ணெயை காய வச்சு அந்த மீன் மாதிரி செஞ்சு வச்சுருக்கோம்ல, அதை வந்து பொரித்து எடுத்துக்கணும். நம்ம போட்டுறணும். திருப்பி விட்றப்ப கொஞ்சம் மெதுவாக பிஞ்சிடாமல் மெதுவாக பார்த்து திருப்பி விடணும். அதே மாதிரி இருக்க எண்ணெயை வச்சே நம்ம குழம்பு வந்து ரெடி பண்ணிக்கலாம். அடுத்து குழம்பு வைக்க போகிறப்ப அவ்வளோதான். 2 பக்கம் திருப்பி விட்டாச்சு. இந்த மீன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்து நம்ம அதில் வச்சுக்கலாம் ஒரு பிளேட்டில். அடுத்து குழம்பு செய்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு, சீரகம், வெந்தயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு போட்டுட்டு வீட்டில் அரைச்சி வைக்கிறோம்ல குழம்பு மிளகாய் பொடி, அதையும் போட்டு நல்லா வறுக்கணும். அந்த எண்ணெயிலே போட்டு வறுத்துடணும். எண்ணெய் பதலாட்டி கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதை சிம்லேயே வச்சு வந்து வறுக்கணும். அந்த மிளகா பொடியோட கலர் வந்து ப்ரௌன் கலருக்கு மாறிடணும், அந்த அளவுக்கு வறுக்கணும். அப்புறமா கரைச்சி வச்ச புளி அதை ஊற்றிடணும். அடுத்து அந்த தேங்காய் வந்து குழம்புக்குன்னு தேங்காய் வதக்கி வச்சுருந்தோம்ல, அதையும் அரைச்சி இதில் ஊற்றிடணும். தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுறணும். உப்பு தேவையான அளவு உப்பு. நம்ம நார்மலாகவே வைக்கிற குழம்பு தான், அதில் வந்து சைவ மீன் குழம்புங்கிறப்ப அந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கோம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு வந்து குழம்பு நல்லா கொதிச்சிடணும். குழம்பு கொதிச்சிருச்சா நல்லா. அப்புறம் நம்ம செஞ்சு வச்ச மீனை வந்து அதுக்குள்ளே போட்டு கொஞ்ச நேரம் அதுவும் கொதிக்கணும். கொதிச்சுட்டு கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சு மூடி வச்சிடணும். ஓகேவா? இப்போ சைவ மீன் குழம்பு ரெடி. அப்புறம் கருவேப்பிலையை மேலாப்பில் தூவிக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you friends.